உடையார்பாளையத்தில் டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உடையார்பாளையம் பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் அதிமுக நிறுவனர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கே என் ராமஜெயலிங்கம் தலைமை தாங்கினார். அனைவரையும் உடையார்பாளையம் பேரூராட்சி செயலாளர் அழகேசன் மற்றும் ஜெயங்கொண்டம் நகர செயலாளர் பி ஆர் செல்வராஜ் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அரசு கொறடா எஸ் தாமரை ராஜேந்திரன், கழக அமைப்பு செயலாளர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள்.
கூடிக்கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டம் சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாட்டின் மக்களின் நலன் காக்கின்ற முதலமைச்சராக பதவியேற்க இருக்கின்ற அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி உடையார்பாளையம்
பெயரிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி அண்ணாவுடைய பெயரை தூக்கி தமிழகத்திலே ஒருவர் மறைந்தாலும் அவர் புகழ் நாட்டுக்காக பாடுபட்டு இன்று வாயை திறந்தால் அண்ணா அண்ணா என்று சொல்கின்ற அளவிற்கு அண்ணாவின் பெயரை உயர்த்தி பிடித்தவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்று பட்டி தொட்டி எல்லாம் அண்ணாவினுடைய கொடி பறக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது சொன்னாண்டே இருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன் வாழ்நாளிலே முழுவதையும் இந்த மக்களுக்காக செலவழித்தவர். ஆகி தன் இறுதி மூச்சு வரை ஏழைகளையே தன் குடும்ப உறுப்பினராக கொண்டு வாழ்ந்து மறைந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு நூத்தி எட்டாவது பிறந்த நாள் தமிழ்நாட்டிலே பட்டித்தத்தில் எல்லாம் கொண்டாடப்படுகிறது சொன்னால், புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆணை ஏற்று என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மிகப்பெரிய சாதனை என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் நமக்கு பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தாய் அம்மா அவர்களெல்லாம் நாம் வணங்குகின்ற தெய்வம். இதை நான் சொல்ல காரணம், நீங்கள் நினைத்து பாருங்கள், சங்க காலத்திலே சிறப்பாக ஆட்சி செய்த மன்னர்களுக்குத்தான் சிலை இருக்கும். அதே போன்றுதான் இந்த மூன்று தலைவர்களுக்கும் எங்கு பார்த்தாலும் சிலை இருக்கிறது. ஆனால் கருணாநிதி கட்சிக்காரன் கருணாநிதி சிலையை திறக்க தயங்குகிறான். அது ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அரசு சார்பாக அங்கெங்கும் அங்கொன்று இங்கொன்றாக வைக்கப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் கருணாநிதி ஆட்சி ஆண்ட காலம் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு இருண்ட காலம்.
மக்களுக்கு எதிரான காலம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எப்பொழுதாவது ஒரு முறை ஆட்சிக்கு வருகின்ற இயக்கம். அப்படி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இந்த நாட்டு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கே சட்டமன்றத்திலே போகின்றவர்களெல்லாம் எனக்கு முன்பாக பேசுவதை போல பல கிரிமினல் வழக்குகளிலே அவர்களெல்லாம் சந்தித்து கிரிமினல் வழக்கு கொடுத்தால் சட்டமன்றத்திற்கு சென்றிருப்பார்கள். நான் அதை ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கெல்லாம் கிரிமினல் வழக்கு என்பது சாதாரணம். ஏன் என்று சொன்னால் அவருடைய தலைவரே அப்படிப்பட்டவர்கள் தான். இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வருகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதாவது ஒரு பொய் வாக்குறுதியை நம்பி வாக்களித்து விட்டு பிறகு ஓடி ஒளிந்து கொள்ளும் பத்தாண்டு காலம் மக்கள் அதை மறக்கின்ற வரை. ஆனால் நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், இனி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருகின்ற தேர்தல் தான் கடைசி தேர்தலாக இருக்கும். மக்கள் பாடம் கற்பிப்பார்கள். தேர்தலுக்கு முன்பாக சொன்ன வாக்குறுதி என்பது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நானூத்தி இருபது வாக்குறுதியை தந்துவிட்டு தேர்தலுக்கு பிறகு இருபது வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் ஒரு கட்சி நாட்டிலே நடமாடிக் கொண்டிருக்கிறது சொன்னால் நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஏதோ பேருந்தில் இலவசம் என்று சொல்லிவிட்டு அந்த ஆயிரம் ரூபாயை மட்டும் தந்துவிட்டு நாங்கள் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றிவிட்டோம், தேர்தலுக்கு முன்பு சொன்ன அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிவிட்டோம் சொல்லி பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார், பொய்யான பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தமிழகத்தில் ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். கட்டிவா என்றால் வெற்றி வருகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நான் ஒன்றை உதாரணம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அஞ்சு கட்சி அமாவாசை என்று ஒருத்தன் இருக்கிறார். கரூரிலே பிறந்த அமாவாசை புரட்சி தலைவி அம்மா அவர்களை எப்படியோ ஏமாற்றி அமைச்சர்களே ஒரு முறை ஒரு ஐந்தாண்டு இடம்பெற்றிருந்தார். அம்மா அவர்கள் அடையாளம் கண்டு அவனுக்கு அமைச்சர்களை இடம் தராமல் அவனை ஒதுக்கி வைத்த பொழுது சென்று பேசுகிறார்.
காப்பாற்றுவேனே தவிர என் பிள்ளைகளை பிச்சை எடுக்க மாட்டேன் என்று அவருடைய அண்ணன் எம் ஜி சக்கரபாணி அவர்களையும் வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாய்த்தி புரட்சித் தலைவர் அன்னையார் அன்னை சத்யபாமா அவர்களை காட்டு மிராண்டித்தனமாக தாக்குகிறார். இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நான் ஏன் பிறந்தேன் என்ற சுயசரிதையில் எழுதியிருக்கின்றார்கள். அன்னை சத்யபாமா அவர்கள் அவருடைய சிரமத்தில் புரட்சித் தலைவரையும் அண்ணன் சக்கரபாணி அவர்களையும் இளமை பருவத்தில் கஷ்டப்பட்டு காவல் செய்தார்கள். அவர்கள் கோயில் மணி அடித்தால் அவருடைய அன்னையார் அவர்கள் அங்கு சென்று அந்த உருண்டை சோத்தை வாங்கி வந்து ஒரு வேளை சோத்தை ஊட்டி அந்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பியுள்ளார்கள். அப்படி கூட இரண்டாவது வகுப்புக்கு மேல் மூன்றாவது வகுப்புக்கு மேல் புரட்சி தலைவர் அவர்களை படிக்க வைக்க முடியாத ஒரு ஏழ்மை நிலை. அதை உணர்ந்த புரட்சி தலைவர் அவர் முதல்வர் முதலமைச்சர் ஆனவுடன் அவர் கொண்டு வந்த திட்டம் சட்டம் அதுதான் சத்துணவு திட்டம் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். தான் படிக்கும் பொழுது பள்ளி செல்வதற்கு உணவு ஒரு தடையாக இருந்தது. அதை இந்த நாட்டில் உள்ள ஏழை மக்கள் அந்த உணவுக்காக வேண்டி பள்ளி படிப்பை தொடர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடாது என்பதற்காகத்தான் சத்துணவு திட்டத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்படி வாழ்ந்து அவர் பட்ட கஷ்டம் மற்றவர்கள் பெறக்கூடாது என்பதில் புரட்சித் தலைவர் எவ்வளவு கவனமாக வாழ்ந்தவர் என்பதை இந்த நாட்டு மக்கள் மறக்கக்கூடாது. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்ன வேற்றுமை என்றால்,